கவனம் கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் இந்த பெண்கள் நிறைய இருக்கிறீங்க மதுரைனால பெண்கள் சார் பவர்ஃபுல் லேடீஸ் சைலண்டா கை தட்டுதுங்க பாருங்க ஏன் தெரியுமா கூட்டிட்டு வந்திருக்கிற ஒரு பக்கத்துல உட்காந்துருப்பார் Being a woman is happiness. பெண்ணாக இருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று ஆனால் நான் ஒரு விஷயத்த சொல்ற பெண்கள் மனதையும் புத்தியையும் முக்கியமா சொல்ற பெண்களுக்கு மனதையும் புத்தியையும் ரொம்ப ஷார்ப்பா வச்சிருங்க சொல்லில் மயங்காதீர்கள் ஹே நீ ரொம்ப அழகா இருக்க தேங்க்யூ போயிட்டேரு போக முடியுதா சிக்கிக் கொள்கிறோமே அந்த சிக்க வார்த்தைகளை தானே போடுகிறார்கள் அந்த வார்த்தைகளில் இருந்து வெளியில் வர முடியவில்லையே சொல் தானே சிக்க வைக்கிறது எனக்கு தெரிந்துங்க இருபத்தாறு வயசுல ஒரு எட்டு வயது குழந்தையை வைத்துக் கொண்டு ஒரு பெண் கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண் பத்து வருடம் கழிச்சு நீதிமன்ற வாசல்ல நிக்கிறார் ஒருத்தன் ஏமாத்திட்டாங்க பத்து வருஷம் கழிச்சு யாருமா இல்ல வேற யாரோ ஒருத்தங்க ஏமாத்தி இருக்காங்க முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏமாத்தி இருக்காங்க அவ நீதிமன்றத்துல நிக்கிறா நீதிபதி பெண் நீதிபதி கேட்கிறாங்க சரிம்மா இருபத்தேழு வயசுங்கிறது நல்ல அறிவான வயசு தானே பத்து வருஷம் ஏமாறலாமா ஒருத்தங்க தொடர்ந்து தாலி கட்டினானா இல்ல காசு எல்லாம் வாங்கிட்டான் சரி என்னத்துக்காக அவனோட வாழ்ந்த அவன் சொன்ன சொல்ல நான் அது சாதாரண சொல்லா இருக்கு ஆனால் அந்த வினாடியில் அந்த பெண் அதை கடந்து வந்தாள் வருகின்ற பொழுது அவள் என்ன சொல்ல அதை எதிர்பார்த்தாள் அந்த சொல் அங்கிருந்து வந்துருச்சு தோற்றாள் என்ன சொல்ன சாப்பிட்டியா சொன்னதுக்கா பத்து வருஷம் முப்பது லட்சம் ஆனால் அந்த பெண் இழந்திருக்கிறார்கள் எந்த இடத்தில் ஒரு பெண்ணினுடைய மனம் கீழே உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன் அப்புறம் போய் சொந்தமா உழைச்சி ஒரு அலுமினிய தட்டு வாங்கி அதுல சோறு போட்டு தின்ற நிலையில வந்ததுக்கு அப்புறமா பேசு ஒரு பறவை கூட பெண்றவையை கூட வேண்டும் என்றால் ஆண் பறவை கூடு கட்டிவிட்டுதான் பெண் பறவையிடம் வரும் இந்த சமூகத்திற்கு நாம் தரணுமா இல்லையா பெண்களை சுரண்ட கூடாது என்று தரணுமா இல்லையா தலைமுறை எவ்வளவு முக்கியமான